நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரையில் காய்கறிகள் மொத்த விற்பனை தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. இதில் இரு தினங்களுக்கு முன்பு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் போட்டு ஆற்றில் உள்ளே நுழையாத அளவிற்கு ஆக்கிரமிப்பு பணிகளில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பணிகளை மீறி காய்கறி மொத்த வியாபாரம் வழக்கம் போல் நடைபெற்றது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அதே பகுதியில் காய்கறி கடைக்கு ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தகவல் அறிந்து அந்த இடத்திற்கு வந்த வட்டாட்சியர் அந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருந்த பணிகளை நிறுத்தினர். அப்போது பேசிய விடுதலை சிறுத்தை கட்சி நகர செயலாளர் ராஜன் சண்முகசுந்தரம், பொதுப்பணித்துறையின் ஆக்கிரமிப்பை மீறி உள்ளே வழக்கம் போல் கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் இதில் ஒரு சமுதாயம் மட்டுமே உள்ளே கடைகள் வைக்க அனுமதி அளித்து என் சமுதாயத்தை இழிவாக பேசி நாங்கள் வியாபாரம் செய்ய அனுமதி தராதது ஏன் என்று வட்டாட்சியரிடம் ஆவேசமாக பேசினார். THAMARAI TAMIL NEWS செய்தியாளர் தாமோதரன்.
ஆற்காடு நகரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர், என்னோட பேர் ராஜன். இங்கே வந்து ஆற்றுல வந்து பிடபிள்யூடி ஆக்கிரமிப்பில் காய்கறி கடைங்க வந்து எல்லாரும் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மயான கொலையை முன்னிட்டு முன்னாடி நாள் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த திருவிழாக்கு நல்லா சிறப்பு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, பிடபிள்யூடியில் வந்து இந்த மாதிரி வந்து ஏற்கனவே ஜிஓ இருக்கிறதால இந்த பிடபிள்யூடி ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாது, காய்கறி கடைலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பிடபிள்யூலேருந்து வந்து ஜேசிபி வச்சு பள்ளம் தோண்டினாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, சமூக விரோதிங்க வந்து அந்த பள்ளத்தை மூடி திருப்பியும் அந்த காய்கறி கடையை திருப்பியும் உள்ளே வச்சுருக்காங்க. சரி, அவங்களுக்கு வச்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் விசிகே சார்பாக நாங்களும் வந்து ஒரு கடையை கடையை வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு காய்கறி கடை வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் இன்னைக்கு வந்து காய்கறி வைக்க காய்கறி கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிடபிள்யூடியிலேருந்து கம்ம கமிஷனர், நகராட்சி கமிஷனர் முதல் கொண்டு போலீஸ் அதிகாரிங்க, அதுக்கப்புறம் மனையக்காரு, ஆர்ஐ, தாசில்தார் முதல் கொண்டு வந்து நீங்கள் மட்டும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை ஸ்பெசிஃபிக்காக அது மாதிரி கார்னர் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னே தெரியல. இது வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்குன்னே ஒரு தனியாக மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி சில அதிகாரிங்கெல்லாம் இவங்களை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வராங்க. இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் வேணும் கண்டிப்பாக. ஒன்று எடுத்தால் எங்களுக்கு எங்கள் கடையோடு சேர்த்து எல்லா எல்லா அந்த காய்கறி கடை வச்சிருக்க எல்லா கடையும் எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா எங்களுக்கும் அந்த மாதிரி எந்த எந்த அடிப்படையில் அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கீங்களோ அதே அடிப்படையில் எங்களுக்கும் அனுமதி கொடுத்து எங்களையும் வியாபாரம் செய்ய விடணும். இதுதான் எங்களோட வேண்டுகோளாக இருக்குது.